விஜயோடைய கடைசி படம் jana nayagan. அந்த கடைசி படம் jana nayagan கிடையாதுன்னு மமிதா பைஜு சொன்னதில் நாம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கெல்லாம் கூட நிறைய எதிர்வினை ஆற்றையெல்லாம் கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. vijay அண்ணாவே சொன்னாரா, தலைவர் விஜயே சொன்னாரா, நீ ஏன் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஓகே, அதெல்லாம் கூட கடந்து போயிடுவோம். வந்து இப்பவும் சொல்கிறேன், vijay ஆகச்சிறந்த நடிகரை தாண்டி ஆகச்சிறந்த தலைவராக வருவார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதற்கு காரணம் என்னென்னா, ஒரு பெரும் இளைஞர்களுடைய கூட்டம் vijay பக்கம் இருக்குது, டிவிகே பக்கம் இருக்குது. ஒரு இளைஞர்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு அவருக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அந்த ஒரு இதில் தான் சொன்னது வந்து, நீங்கள் இதான் கடைசி படம், இதான் இது அப்படின்னு ஏன் வந்து ஒரு விஷயத்தை ஹைப் பண்ணுறீங்க நீங்கள்? அதை வந்து அவரே சொல்லிட்டு போயிடலாம, சரி கடந்து போயிடுச்சு. இதெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிங்க, நான் எதை வேணாலும் இது பண்ணிங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு தான் விஜயோடைய அந்த ஆரம்ப காலத்துலேருந்து, நீங்கள் நாளைய தீர்ப்பு நடிக்கிற காலத்துலேருந்து இப்போ டிவிகேனுடைய தலைவரான பிறகும் கூட என் வேலை இதுதான், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லிக்கும்பா, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாதுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் அந்த டிவிகேனுடைய கட்சி பணிகள் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று வந்து ஒரு தகவல், ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த மக்களை சந்திக்கிற அந்த பயணம், சுற்றுப்பயணத்தை vijay ஆரம்பிக்கிறாரு. அதுக்கான ஷெட்யூல்லாம் போட்டாச்சு, அதுக்கான வண்டி ஏற்கனவே ரெடியாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், முக்கியமானவர்களுக்கெல்லாம் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் 100 பாயிண்ட் இல்லை 100 தொகுதிகள் வந்து vijay போக போகிறார். 100 தொகுதியாக இருக்கார், 100 பாயிண்ட்டாக இருக்கும் வந்து. ஏன்னா விஜயோடைய டார்கெட்டே என்னென்னா, குக்கிராமங்கள், கரண்ட் இல்லாத கிராமங்கள், ரொம்ப பின்தங்கிய பகுதிகளுக்கு போகணும், அங்கு உள்ள மக்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான். டிவிக்குன்னு ஒரு கட்சி இருப்பது அங்கெல்லாம் தெரியுமா? விஜய்னு ஒரு நடிகர் வந்து இப்படி இருக்காரு, அவரை பார்த்துருக்காங்களா? மேபி அவங்க வயசானவங்களுமே தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் இளைஞர்கள், பெண்கள் ரைட்டு, மற்ற நடுத்தரமானவர்கள், பொதுவானவர்கள், இவங்ககிட்ட போய் நம்ம பேசி நம்முடைய கொள்கைகள் என்ன, நமக்கு என்ன, நமக்கான வரவேற்பு எப்படி இருக்குது, அங்கே இருக்கிறவங்களுக்கு, அங்கே இருக்கிற பேரம்பேத்திலாம் நம்மளை என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் போய் காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த சுற்றுப்பயணத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை ஒட்டி அவர் வந்து தொடங்க போகிறார். 100 இடங்கள் தொடர்ச்சியாக. அது எங்கேருந்து அந்த பயணத்தை தொடங்குறார் அப்படின்போது தஞ்சாவூர்லேருந்து சோழருடைய பூமியிலிருந்து அதை கிளம்புறாரு அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 42 இடங்களை வந்து அவர் சூஸ் பண்ணி அதை தான் இது பண்ண போகிறார். அந்த மாதிரியான ஒரு தகவலாம் வந்து இன்னும் அஃபிஷியலாக வரல. மேபி இது கூட எனக்கு ஏறக்குறைய முடிவு பண்ணிட்டாங்க பொழுது ஆகஸ்ட்டுக்கு ஏன் கொண்டு போயிட்டாங்க? அப்புறம் பார்த்தா செப்டம்பர் நெருக்கத்துலலாம் மழை தொடங்கிடுமே இங்கே, வடகிழக்கு பருவமழை அப்படின்னு இருக்கும்பொழுது நாம் தெரிஞ்ச சோர்ஸில் விசாரித்த தகவல் என்னென்னா, இப்போதைக்கு விஜயோடைய சுற்றுப்பயணம் கிடையவே கிடையாதுங்க அப்படின்னாங்க. என்னங்க இப்போதைக்கு கிடையாதுன்னா அப்போ எப்போ தான் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் டிவிகே கட்சிக்கு சின்னம் ஒதுக்கின பிறகுதான் அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறார்னு. இது ஒரு வகையில் யாராவது விமர்சனம் பண்ணால் கூட எனக்கு சரின்னு தான் தோணுது. வந்து உண்மையிலே வந்து இது வந்து சரின்னு தான் தோணுது. என்ன காரணம்னா, நீங்கள் வெறுமனையே போய் நின்று பேசுகிறத விட இதுதான் என் சின்னம் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் வந்து. இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன தான் வந்து இன்னும் கிராமப்புறங்களில் நீங்கள் அதிமுக ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறத விட ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, கை சின்னத்துக்கு போடுங்க, தாமரைக்கு போடுங்க, இந்த சின்னத்தை சொல்லும் பொழுது தான் அவங்களுக்கு வந்து தெரிய வருது. இன்னும் கூட வந்து சின்னத்தை பார்த்து பொத்தானை அழுத்தக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள்.
வேட்பாளர்லாம் யார் நல்லவனா கெட்டவனா அதை பற்றிலாம் கவலையே கிடையாதுங்க எங்களுக்கு வந்து. எங்களுக்கு எம்ஜிஆர் வந்து இப்படி காட்டிட்டு போனார், கலைஞர் வந்து இப்படி காட்டிட்டு போனார், அப்புறம் இந்திரா காந்தி வந்து இப்படி இப்படி இது பண்ணிட்டு போனாங்க. இதை தான் எங்களுக்கு, இதுதான் இப்போ வந்து தாமரை இப்படி காட்டிகிட்டு இருக்காங்க. இதை தான் நாங்கள் வந்து இதை தான் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். உண்மையாகவே வந்து எம்ஜிஆர் கட்சி அப்படின்றத விட எம்ஜிஆர் கட்சியோட சின்னம் ரெட்டை இலை தான் அப்படின்றது வந்து இன்றைக்கும் பாமரர்கள் அதை தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய பலமே வந்து. ஏன்னா அது எப்படி சூஸ் பண்ணாருன்னு தெரியல உண்மையிலேயே எம்ஜிஆர் வந்து இந்த இப்படி ரெண்டு விரலை இது பண்ணுறது வந்து இந்த விக்டரிக்கும் அதுதான். இப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த ஃபுட்பால் மேட்ச் இதெல்லாம் நடக்கும்போது டக்குன்னு இப்படி காட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்னது எம்ஜிஆர் உடைய ரெட்டைலையை காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஃபாரின் பிளேயருங்க. அது பார்த்தா வெற்றிக்கான சின்னம் அதுதான். அது உண்மையிலேயே வந்து ஒரு தீர்க்கதரிசி தான். அதனால தான் அசைக்க முடியாத சக்தியாக அவர் இருந்தார் வந்து. இப்படியாப்பட்ட விஷயம் வந்து இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான். ஏன்னா தேர்தல் ஆணையம் அப்போ சின்னம் ஒதுக்குறதுக்கு வந்து இல்லை டிசம்பர் மிடில் இறுதியில் ஆகிடுமே, அதுக்கப்புறம் கிளம்பி ஒரு சுற்றுப்பயணத்தை எப்படி முடிப்பார், ஏப்ரல் மேலே வந்து நெருக்கமாகிடுமே தேர்தல் அப்படின்னும் பொழுது அந்த தேர்தலோடு சேர்ந்து சுட சுட ஒரு சுற்றுப்பயணம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு தவெக தரப்பில் சொல்கிறாங்க. இதே போல தான் வந்து 234 தொகுதிக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே போக முடியுமா அப்படின்னா இல்லை, குறிப்பிட்ட ஏரியாவுக்குள் குறிப்பிட்ட மக்களை குறிப்பிட்ட பின்தங்கிய பகுதிகளுக்கு vijay போகிறதா ஒரு சார்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வெறுமனே போகிறது, ஏன்னா ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் தவெகவில் ஆட்டோ சின்னத்தை வந்து கேட்க போகிறதாவும், அந்த ஆட்டோ சின்னம் அப்படி இல்லைன்னா விசில், நட்சத்திரம் இந்த மாதிரியான சின்னங்கள் அப்படின்னு ஏதோ ஒன்று அந்த சின்னம் ஒதுக்கிட்டாங்கன்னா வெறுமனே போகிறதுக்கு இதுதாங்க எங்கள் சின்னம், இங்கே பாருங்கள், இதுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஈஸியாக மக்கள் மத்தியில் போய் பதியும் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பொருட்களை வச்சு படங்களை வச்சு தான் முதல்ல பாடம் நடத்துவாங்க. அதுதான் வந்து ஈஸியாக போயிட்டு உள்ளே வாங்கும் அப்படின்னு. சரி, இந்த பயணம் எப்படியாப்பட்ட பயணமாக இருக்கும், இதுக்கு அதெல்லாம் எப்போ அப்படின்னா அது நவம்பர் டிசம்பரில் அந்த நேரத்தில் மழைக்காலம் அதெல்லாம் பார்த்துக்கிறோம் நாங்கள் அப்படின்ட்டாங்க. அது சரி, இடைப்பட்ட காலத்தில் என்ன vijay பண்ண போகிறார்? இன்னும் வந்து அவர் மேலே இருக்கிற விஷயம் என்னென்னா, ஏன்னா ஒரு எக்ஸ் வலைதளத்தில் கட்சி ஆரம்பித்தார், கட்சி கொடியை வந்து அலுவலகத்தில் ஏற்றினார், ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி அசத்திட்டாரு. ஆனால் பொதுவான பிரச்சனைகளுக்கு மக்கள் பிரச்சனைக்கு இது வரைக்கும் அவர் தலையை காட்டவே இல்லை. பரந்தூருக்கு போனார், அப்புறம் ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தார், அப்புறம் ரோட் ஷோ பண்ணார், ரைட்டு, இதெல்லாம் ரைட்டுங்க. ஒரு பொதுவான பிரச்சனைக்கு வரல. ஏதாவது வந்தால் என்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு பேசுகிறாரு. மக்கள் பிரச்சனைக்கு வந்தால் தானேங்க. அதே பனையூரில் ரோட்டில் நின்று ஒரு கூக்குரல் கொடுக்கட்டுமே, ஈசிஆர் ரோட்டில் வந்து அவர் வந்து நிற்கட்டுமே, சென்னையுடைய முக்கியமான பகுதியான பனகல் மாளிகை, வள்ளுவர் கோட்டம், இங்கே வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடட்டுமே, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணட்டுமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது எந்த அளவுக்கு பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அதை தாண்டி வந்து ஆனால் vijay என்னன்னா இந்த பூத் கமிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஸ்ட்ராங் பண்ணுறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார் அப்படின்னு அவருடன் இருப்பவர்கள் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு அந்த பூத் கமிட்டி மாநாடு அதில் தான் ரொம்ப அந்த பூத் கமிட்டிக்கான சந்திப்பு அதில் கவனம் செலுத்த போகிறார். அதுவும் குறிப்பாக கடந்த இது வந்து கோவை, மதுரை இதுக்கெல்லாம் போயிருந்தார் வந்து. இந்த முறை வட மாவட்டத்துக்கு நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான இதுவை காமிக்கணும். வட மாவட்டத்தில் ஒரு பக்கம் பாமக அவங்களுடைய இது வந்து இருப்பை வந்து தக்க வச்சுக்கணும். ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், இன்னொரு பக்கம் வந்து மருத்துவர் ராமதாஸ், இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்தாலும் வந்து வட மாவட்டத்தில் இருக்கிற வன்னியர்களுடைய கணிசமான ஓட்டை vijay பெற வேண்டும் அப்படின்றதுக்காக விரைவில் இந்த பூத் கமிட்டி, அதுவும் ஜூலை 2வது வாரத்தில் வேலூருக்கு அவர் வந்து புறப்பட போகிறார். வேலூரில் போய் மீட் பண்ண போகிறார். அது வேலூரில் குறிப்பாக விஐடி காலேஜில் அது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து பர்மிஷன் அங்கே தான் கேட்டிருக்காங்கன்னு இன்னும் உறுதியாக தெரியல. அவர் தங்குறது பார்த்தீங்கன்னா பைபாஸில் இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டலில். அந்த ஹோட்டல்லேருந்து அவர் கிளம்பி அதே போல் ஒரு ரோட் ஷோ ஒன்று பண்ணிட்டு தான் போக போகிறார். இந்த வேலூரில் இந்த இதுவும் நடத்தும் பொழுது பக்கத்தில் திருவண்ணாமலை, மற்ற மாவட்டங்கள், அதாவது திருவண்ணாமலைக்கு உள்ளே இருக்கிற செய்யாறு, வந்தவாசி, ஆரணி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா விழுப்புரம், வட மாவட்டத்தில் உள்ள அத்தனை அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளையும் சந்தித்து ஒரு பெரிய ஸ்பீச், வட மாவட்டத்துக்கான ஸ்பீச் ஒன்று கொடுக்க போகிறார். நீங்கள் காலகாலமாக இருந்த இந்த ஜாதி அரசியல், ஜாதி கட்சி இதெல்லாம் தாண்டி எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்களும் உங்கள் பின்னாடி இருக்கோம், இது ஜாதி மதம் இல்லாத ஒரு கட்சியாக இது இருக்குது, நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு குறிப்பாக அதை மறைமுகமாக சொல்ல, நேரடியாக சொல்லணும்னு வன்னியர்கள் ஓட்டை டார்கெட் பண்ணுறாரு. அப்படியே வேலூரை முடிச்சுட்டு சுட சுட அடுத்த ஒரு 3 நாள் 4 நாள் கேப்பில் தர்மபுரியில் அதே போல் பூத் கமிட்டி மாநாடு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெல்ட் இருக்குது, ஒரு கம்யூனிட்டி பெல்ட் இருக்குது, அங்கேயும் போய் இறங்கி இது பண்ண போகிறார். சரி, இதெல்லாம் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் கொங்கு மண்டலம், இன்னொரு பக்கம் அது இது. அப்போ தென் மண்டலம் என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த இடைப்பட்ட இதெல்லாம் முடிச்சுட்டு தான் திருநெல்வேலி, நாகர்கோயில், ராமநாதபுரம் இந்த பகுதியில் ஒரு பெரிய, ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ரோட் ஷோவே பண்ண போகிறார் அப்படின்னு. இதுதாங்க விஜயோடைய இப்போ அரசியல் வந்து. அப்போ இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பொதுவான மக்கள் பிரச்சனைகள்லாம் என்னென்னா, நிர்வாகிக்கிட்ட, மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்கிற விஷயம் வந்து, நம்ம கட்சி சார்பாக நீங்கள் போராடுங்க. ரொம்ப கலவரமாக ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டதுன்னா நான் களத்தில் இறங்குறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா நாம் பண்ணோம்னா மற்ற அரசியல்வாதி மாதிரி ஒரு அரசியலை நாம் பண்ணக்கூடாது, நாம் ஒரு முன்மாதிரியான ஒரு அரசியலை பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம். யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, யார் நம்மளை தூத்தினாலும் சரி, யார் நம்மளை வந்து சேற்றை அரிச்சாலும் சரி, நீங்கள் அதுக்கு எதிர்வினையாக ஆற்றாதீங்க. இதுதான் நம்மளுடைய அரசியல் டிசைன். இதை தகுந்து போயிட்டே இருப்போம்னு. இதுக்கு மீறியும் வந்து jana nayagan படம் 9ஆம் தேதி ஜனவரி 9 ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்னு அது ஒரு பக்கம் கணிப்பு இருக்குது. இதெல்லாம் மீறி ஓகே, சின்னம் கிடச்சிருச்சு, அவர் வந்து மக்களை சந்திக்கிற பயணம் இதெல்லாம் போயிடுச்சு. கட்சி ஆரம்பித்து 3வது ஆண்டு பிப்ரவரியில் வரப்போகுது. அதை ஒட்டி ஜனவரி அல்லது ஜனவரிக்கு முன்னாடி இறுதியில் இதே போல் விக்கிரவாண்டியில் நடத்தின ஒரு மிகப்பெரிய மாநாடு, அதுவும் என்னென்னா தேர்தலுக்கான மாநாடாக. ஏன்னா இப்போ இன்னும் ஒரு 5-6 மாதம் கூட இல்லை, இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் ஒவ்வொரு கட்சியாக மாநாடு ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் குறிப்பாக மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்களே, கூட்டணிக்கு பேசுகிற கட்சியெல்லாம் அவங்க தங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறதுக்காக ஒரு மாநாடு கண்டிப்பாக நடத்துவாங்க. அதில் இந்த 2வது மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடாக இருக்க வேண்டும் என்பது விஜயோடைய ஒரு ஆசை. அதுவும் தென் மாவட்டத்தில் அது நடக்கப் போகிறது.
சரி, இதெல்லாம் ரைட்டு. 2026இல் vijay வெற்றி பெறுவாரா, சிஎம் ஆயிடுவாரா, அவருடைய கூட்டணி என்ன, கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்பாரா அப்படின்ற ஒரு விஷயம் காலாகாலமாக கேட்கப்பட்ட கேள்விதான். எப்படி நான் வந்து சுற்றுப்பயணத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து சின்ன ஒதுக்குனப்ப நான் வந்து கிளம்புறேன் அப்படி சொல்லியிருக்காரோ, அதே போல் கூட்டணி விஷயத்தை நம்ம டிசம்பர் அல்லது ஜனவரி சமயத்தில் பேசிப்போம், கண்டிப்பாக கூட்டணி உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ கொள்கை எதிரி அரசியல் எதிரி ரெண்டு பேருக்கிட்ட வாய்ப்பு இல்லைன்னு பொழுது அதிமுக கூட சேருமா அப்படின்னா ஆல்ரெடி அங்கே கொள்கை எதிரி இருக்காங்க. அப்போ மற்ற கட்சிகள் பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் ஒன்றிணைப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த பக்கம் பலமாக இருக்குது. இந்த கூட்டணின்ற விஷயத்தில் vijay எப்படி இறங்கி வரைக்கும் போகிறார், vijay எந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் வைக்கிறார், அவர் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒத்துக்கினா தான் உண்டுன்றார். வந்து ஒருவேளை ஆட்சி வந்தது அப்படின்னா 2.5 வருஷம் நீங்கள் இருங்க, 2.5 வருஷம் நான் இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை மேற்கொள்வாரான்னு தெரியல. வந்து இதெல்லாம் தாண்டி விஜய்க்கு பொதுவான மக்கள் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஐயா வாங்க, தயவு செய்து பொது பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு 2-3 தடையாவது களத்தில் வந்து உங்கள் முகத்தை காட்டுங்கள், உங்களுடைய எதிர்ப்பு குரலை மக்களோடு மக்களாக நின்று எதிரொலிக்க செய்யுங்கள் என்பதுதான். அதை தான் நாமளும் முன்வைக்கிறோம். விஜயோட மனசில் என்ன இருக்குன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். டிவிக்கு எந்த அளவிற்கு தன்னுடைய அரசியல் செல்வாக்கையும் அரசியல் பலத்தையும் 2026இல் செலுத்தப் போகிறது என்பதை காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.